மலையாளத்தில் தற்பொழுது சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் மஞ்சுமெல் பாய்ஸ். இந்த திரைப்படம் தற்பொழுது வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு வரவேற்பும் பெற்று வருது. ஆனால் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் இதற்கு முன்னாடி என்னென்ன திரைப்படங்கள்லாம் இயக்கியிருக்காரு, யார் இவர் அப்படின்னு ரசிகர்களுக்கு பல குழப்பங்களும் இருந்தது. அப்படிதான் யார் இவர் அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். கோலிவுட்ல தற்பொழுது ஹாட் டாபிக்காக இருப்பது தான் மஞ்சுமெல் பாய்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமா முழுவதும் இது குறித்து தான் பேசிட்டு இருக்காங்க. இது மலையாள படமாக இருந்தாலும் இதற்கு தமிழ்நாட்டில் வேற லெவல் ரெஸ்பான்ஸும் கிடைத்து வருது. இதற்கு காரணம் அந்த படத்திற்கு கமலஹாசன் அவர்களுடைய குணா படத்திற்கும் உள்ள கனெக்ஷன் தான். கமலஹாசன் அவருடைய நடிப்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த குணா திரைப்படம் அந்த சமயத்துல பெரிய அளவுல வெற்றி அடையாவிட்டாலும் காலம் கடந்து கொண்டாடப்படும் படங்களுடைய பட்டியலில் இடம் பிடித்திருக்கு. அதற்கு காரணம் அதனுடைய மேக்கிங் தான், கமலஹாசன் அவருடைய நடிப்பு மற்றும் இளையராஜா அவருடைய இசைதான். சந்தான பாரதி இயக்கிய அந்த திரைப்படத்தை கொடைக்கானல்ல உள்ள ஒரு குகையில படமாக்கியும் இருந்தாங்க. இப்படக்குழு கண்டுபிடித்து படமாக்கிய அந்த குகை தான் பின்னர் குணா குகை எனவும் பெயரிட்டு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் மாறியது. அந்த குகையில நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து தான் மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படத்தை இயக்கி இருக்கிறார் சிதம்பரம். கேரளாவில் உள்ள மஞ்சுமல் என்கிற பகுதியை சேர்ந்த நண்பர்கள் சிலர் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்லும் பொழுது குணா குகையில் ஒருவர் மட்டும் சிக்கிக் கொள்கிறார். அவரை எப்படி மீட்டார்கள் என்பதுதான் இப்படத்தின் கதை. இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்தது. அதை மையமாக வைத்துதான் மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படத்தை இயக்கியுள்ளார் சிதம்பரம். மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தின் மூலம் தற்பொழுது குணா திரைப்படத்திற்கும் அதில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் பாடலுக்கும் மீண்டும் வரவேற்பு கிடைக்க தொடங்கியுள்ளது. இதுவரை காதலர்களுடைய கீதமாக கொண்டாடப்பட்ட கண்மணி அன்போடு காதலன் பாடல் தற்பொழுது நட்பின் இலக்கணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் அப்பாடலை அப்படத்தில் பயன்படுத்திய விதம்தான். அது மட்டுமில்லாமல் கிளைமேக்ஸில் குகையில் சிக்கிய நண்பனை சக நண்பர்கள் மீட்கும் பொழுது மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது என்கிற பாடல் வரிகள் பின்னணியில் ஒலிப்பதை கேட்கும்போது அனைவரையும் புல்லரிக்க வைக்கிறது. அந்த அளவுக்கு அந்த சூழலில் கச்சிதமாக பொருந்தி இருக்கிறது அப்பாடல். குணா படத்தின் இயக்குனர் சந்தான பாரதியே தான் மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தை பார்த்தபோது தன்னை அறியாமலேயே கண்ணீர் சிந்தியதாக கூறியிருந்தார். அது மட்டுமின்றி கமலஹாசன் அவர்களும் இப்படத்தை பார்த்து வியர்ந்து போய் படக்குழுவினர் நேரில் அழைத்து பாராட்டினார். அது மட்டுமின்றி தனுஷ், விக்ரம், உதயநிதி ஸ்டாலின் என திரையுலகமே மஞ்சுமல் பாய்ஸை கொண்டாடி வருகின்றன. இப்படி ஒரு மாஸ்டர் பீஸ் படத்தை கொடுத்த இயக்குனர் யார் என்று தெரியுமா அப்படின்னு பல கேள்விகளும் இருந்துட்டு இருக்கு. அவர் ஒரு தீவிர கமல் ரசிகராம். கமலஹாசனின் குணா திரைப்படம் தான் மஞ்சுமெல் பாய்ஸ் படம் எடுக்க தனக்கு ஊந்துகோலாக இருந்தது என அவரே பேட்டியில் கூறியிருக்கிறார். இவர் இதற்கு முன்னர் ஜான் இ மேன் என்கிற மலையாள படத்தை இயக்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த இப்படம் அவரின் அறிமுக படமாகும்.
ஜானி மேன் திரைப்படமும் மலையாளத்தில் மாஸ் ஹிட் அடித்தது. அதன் பின்னர் மூன்று ஆண்டுகளுக்கு பின் அவர் இயக்கிய திரைப்படம் தான் மஞ்சுமெல் பாய்ஸ். அப்படத்திற்காக கேரளாவிலேயே குணா குகையை தத்ரூபமாக செட் அமைத்து படமாக்கி இருக்கிறார் சிதம்பரம். இப்படம் கமலஹாசனுக்கு ஒரு சமர்ப்பணமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே பார்த்து பார்த்து செதுக்கி அதில் வெற்றியும் கண்டுள்ளார் சிதம்பரம். கமலஹாசனை கொண்டாடிய சிதம்பரத்தை தற்பொழுது கோலிவுட்டே கொண்டாடி வருகிறது. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது இந்த ஒரு இயக்குனர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து தற்பொழுது தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு திரைப்படங்களை இயக்குவாரா அப்படின்னு பல ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.